வணக்கம், நான் உங்கள் வாசன் டிடிஎஃப்எல்ஆர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். புதுசாக வந்து பண்ணால் ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி ஃபேக் நியூஸஸ் போட்டுட்ருக்காங்க. அப்படி என்னதான் நம்ம மேலே காண்டுன்னு தெரியலைங்க, இப்படி பண்ணுறாங்க. இது ரொம்ப உண்மையாக சொல்ல போனால் தப்புங்க. ஜஸ்ட் வந்து பண்ணால் ரெண்டே ரெண்டு வீடியோ. இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் யூடியூப்பில். அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே என்ன உண்மை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். எதுக்கு இவ்வளோ ஃபேக் நியூஸஸ் போட்டு என் மேலே அப்படி ஒரு கேஸ் போட வச்சு மக்கள் மத்தியில் என்னை கெட்டவன் மாதிரி காட்ட வச்சு ஏங்க ஏன்னு தெரில. ஆனால் நல்லா இருங்க. கர்மான்னு ஒன்று இருக்குது. Karma is a boomerang. கர்மா யாரையுமே சும்மா விடாது. என்னைக்கு மக்கள் மத்தியில் எனக்கு அவ்வளோ அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சுதோ அன்னிலேருந்து ஆரம்பித்த பிரச்சனை. அப்போலேருந்தே வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னை பற்றி நெகட்டிவாக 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 மட்டும்தான் இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாமே லீகலாக வாங்கியிருந்துமே இப்போ என் மேலே கேஸ் போட்டால் நான் என்னங்க பண்ண முடியும்? எல்லாமே லீகலாக வாங்கியிருந்தும் என் மேலே கேஸ் போட்டால் அப்புறம் நான் ஏன் லீகலாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தோணுமா தோணாதா? நிறைய பேச.